ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ஃபுல்லுமே பூக்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நீங்கள் ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸான பூக்கள் பூச்செடிகளை பற்றி இதில் பார்க்கலாம். ஸோ எனக்கு வந்து பூச்செடிக்கு பேரெல்லாம் தெரியாது, ஆனால் வந்து வீடியோ மட்டும் எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ சில பூச்செடிகளெல்லாம் ஒரு கலரில் கலர் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரில் வந்து நிறைய இருக்கும். இது எங்கே என்ன பார்த்தீங்கன்னா munnar இல் vattavada இருக்குதுல்ல, munnar லேருந்து vattavada ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ரெண்டு மணி நேரம். ஸோ அங்கே தான் இந்த மாதிரி இருந்துச்சு. இது வந்து ஒரு ஹோம் ஸ்டே தான். அந்த ஹோம் ஸ்டேயில் ஃபுல்லுமே நிறைய garden வச்சுருந்தாங்க. அவங்க நிறைய செடிகள் எல்லாம் வச்சுருந்தாங்க. நான் மெயினாக இந்த ஹோம் ஸ்டேயை செலக்ட் பண்ணதே நாங்கள் செலக்ட் பண்ணதே இந்த பூக்களுக்கு வேண்டி தான். ஸோ இதுதான் செலக்ட் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு எனக்கு தெரியாது. சர்ப்ரைஸாக போய் விசிட் பண்ணது. ஸோ நிறைய பூக்கள் பா பூக்கள் உள்ள இடமா பாருங்கள் அப்படின்னு தான் நான் சொன்னேன். ஸோ அதனால தான் என் ஹஸ்பண்ட் வந்து இந்த மாதிரி ஒரு ஹோம் ஸ்டே பார்த்தாங்க, பார்த்து சூஸ் பண்ணாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நிறைய பூ இருந்துச்சு. ஆனால் பின்ன அந்த ரெஸ்ட் அந்த ஹோம் ஸ்டே வச்சுருக்கவங்களும் சம்மதிக்கணும். வீட்டுக்கு வரும்போது நான் நிறைய செடி கேட்டிருந்தேன். ஸோ அதெல்லாமே அவங்க கொடுத்துருந்தாங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய வெரைட்டிஸான பூக்கள் எல்லாமே பார்க்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லுமே அங்கே நட்டிருந்த செடிகளை பற்றி தான் நான் வந்து வீடியோ போட்டிருப்பேன். இனி வந்து நெக்ஸ்ட்டு வீடியோ வந்து இந்த ஹோம் ஸ்டேயை பற்றி போடலாம். ஸோ உங்கள் யாருக்காவது இந்த ஹோம் ஸ்டேயோட நேம் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள் கமெண்ட் பாக்ஸில். ஸோ நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஸோ இங்கே பால்சம் வெரைட்டிஸே நிறைய இருந்துச்சு. மெயினாக பால்சம் வெரைட்டிஸும் டாலியா இருக்குதுல்ல, டாலியாவும் தான் நிறைய கலர்ஸில் இருந்துச்சு. எல்லாமே பெர்னியல் டைப் தான் வச்சுருந்தாங்க. ஸோ அந்த கிழங்கு இருக்கும்ல, அந்த டைப் தான். ஒரு வாட்டி நட்டு விட்டாலே போதும், அது வந்து ஒவ்வொரு வருஷமும் திரும்ப திரும்ப வந்து புதிய பூக்கள் செடிகள் எல்லாமே வந்துகிட்டே இருக்கும். அதில் ஒரு கிழங்கு வச்சாலுமே போதும், அதில் வந்து நிறைய கிழங்குகள் வந்து வந்து புதிய வெரைட்டிஸ் எல்லாமே வரும். என்ன பார்க்குறீங்களா, இந்த பூ எல்லாமே வந்து அந்த கிழங்கு வச்சாக்கி அது வரது மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அதிலே பாருங்கள் ரெண்டு கலர் இருக்குது. இன்னும் அவங்ககிட்ட நிறைய கலர்ஸ் இருந்துச்சுன்னு சொன்னாங்க. ஸோ இனி வந்து அந்த கொஞ்சம் அந்த மழை பெய்து வரும்போது தான் அது சூப்பராக துளிர்த்து வளரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதில் பிங்க் கலர் இருக்குது, ஆரஞ்சு கலர் இருக்குது, இல்லாமல் ரெட் கலரில் இருந்துச்சு. என்ன பார்த்தீங்களா, இது வந்து இந்த செடியிலையுமே ரெண்டு கலர் வச்சுருந்தாங்க, ஆரஞ்சு கலரும் ரெட் கலரும். ஸோ இதுவும் வந்து கிழங்கு டைப்பு தான். ரெட் கலரில் பார்க்க சூப்பராக இருந்துச்சு. செடி என்னென்னா அந்த க இந்த கேமரின் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வெரைட்டிஸான ரோஸும் இருந்துச்சு. அதுலேயுமே நிறைய கலர்ஸ் வச்சுருந்தாங்க. ஆனால் வந்து இப்போ பூ வந்து பூத்து முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். பூவெல்லாம் வாடி போய் நின்றுச்சு. ரோஜா செடியை பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டோ மூணோ தான் நிற்கும். மற்ற மாதிரி ஃபுல்லுமே வேறு டைப்பான செடிகள் தான் இருந்துச்சு. இந்த ரோஜா பூவெல்லாம் பார்த்தீங்களா, நல்லா சின்ன இது வந்து நம்ம நம்ம வந்து இங்கே வந்து இந்த கொடி ரோஜா வளர்ப்போம்ல, க்ரீப்பர் ரோஸ், அதுதான் இங்கே வந்து இவ்வளோ பெரிய பூவாக பூத்துருக்கு. இந்த செடியை பார்த்தீங்கன்னா இது அழகாக இருந்துச்சு. இது கொடி மாதிரி படர்ந்து வரும். இது வந்து நம்ம குட்டி செடி எடுத்து நட்டால் வளராதான், இதில் இருக்கக்கூடிய சீடு நட்டால் தான் வளரும் அப்படின்ட்டு சொன்னாங்க. ஸோ இது வந்து அவங்க புதுசாக நட்டு வச்சுருந்தாங்க. நான் இதுலேயுமே சீடு எடுத்திருந்தேன், அங்கே ஃப்ரெண்டில் நின்று அதுலேருந்து பறிச்சிருந்தேன். இது இப்போ நட்டதுனால நான் அதுலேருந்து எதுவுமே தொடலை. ஸோ இங்கே வந்து இது வந்து ஒயிட் கலர் ரோஜா வச்சுருந்தாங்க.
மேக்ஸிமம் அந்த கொடி மாதிரி படறது தான் வச்சுருந்தாங்க. இது வந்து அந்த கேமரின்னு சொன்னோம்ல அந்த செடி தான். இது வந்து வேறு கலர், இது என்ன கலர்னு தெரியலை எனக்கு. இவங்கக்கிட்ட இதுவே ரெண்டு மூணு கலர் இருந்துச்சு. இது நமக்கு தெரியும் நம்ம ஜவந்தி செடி. இதுலேயுமே ரெண்டு கலர் வச்சுருந்தாங்க. இதுலேருந்து நான் செடி எடுக்கலை. ஸோ என் ஹஸ்பண்ட் தான் எல்லா செடியுமே வாங்கினாங்க. ஸோ சில சில செடிகள் எல்லாம் மிஸ் ஆகி போச்சு. அப்புறமா இது நம்ம அந்த ஹார்ன் செடி அப்படின்னு சொல்லுவேன்ல அந்த செடி. என்ன பார்த்தீங்களா, இதுவும் வந்து கிழங்கு டைப்பு தான். இந்த செடியுமே நல்லா இருந்துச்சு, பூ பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. இவங்ககிட்ட வந்து ரெண்டு கலர் வச்சுருந்தாங்க. நானும் இதுலேருந்து கொஞ்சம் சின்னதாக தான் கிழங்கு வச்சுருந்தோம். பூ இருக்கும்போது இதில் வந்து கிழங்கு இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பூ பூத்து முடிஞ்ச டைமில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து அந்த கிழங்கு வச்சுருக்கோம். சம் நம்ம எடுத்து நடலாம். இப்போ பூ இருக்கிறதுனால இதுலேருந்து கிழங்கு எடுக்க முடியலை. லைட்டாக தான் சின்ன சின்னதாக ஒடிஞ்சு ஒடிஞ்சு தான் வந்துச்சு. நட்டு வச்சுருக்கேன், எப்படி தெளுத்து வரோன்னு தெரியலை. இது பார்த்தீங்களா, அந்த பூ பார்க்கவே செம்ம அழகாக இருந்துச்சு. இதெல்லாம் ஒரு கிழங்கு தான் வச்சாங்களா, அதுலேருந்து ஃபுல்லும் ஸ்ப்ரெட் ஆகி வந்தது அப்படின்ட்டு சொன்னாங்க. இங்கே பார்த்தீங்களா டாலியா, டாலியாலாம் ஒயிட் கலர் நிறைய கலர்ஸ் இருந்துச்சு. ஆனால் நாங்கள் ஒரு கார்டனுக்கு போயிருந்தோம், அங்கே தான் டபுள் கலரில் இருந்துச்சு. அதாவது ரெட் கலர் டாலியாவுக்கு சென்டரில் வந்து ஒயிட் கலர் பூ வச்சுருந்துச்சு. அது பார்க்க நல்லா இருந்துச்சு. இதுலேயுமே நிறைய கிழங்கு எடுத்திருந்தோம். ஸோ என்னென்ன கலர்னு தெரியலை, நமக்கு வந்து துளுர்த்து வந்தால் தான் என்னென்ன கலர் அப்படின்ட்டு நமக்கு தெரியும். இது வந்து கேமரின் இருக்குதுல்ல, அந்த செடியில் உள்ளதில் சிங்கிள் லேயர் தான் இருக்குது. அதில் இவங்ககிட்ட நிறைய கலர்ஸ் இருந்துச்சு. ஆனால் என்னென்னா இது வந்து நமக்கு செடியாக நட்டால் தான் வளரும், கம்பு நட்டால் வளராது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதில் வந்து நம்ம கம்பு எடுக்கலை. அப்புறமா இங்கே வந்து நிறைய அவங்க சோலார் லைட் தான் செட் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த வெளிச்சத்தில் வந்து அது வந்து லைட்டாக அப்ச அந்த சன்லைட் எனர்ஜியை அப்சர்வ் பண்ணி வச்சுட்டு நைட்டு ஃபுல்லுமே சூப்பராக எரியும், பார்க்க நல்லா இருந்துச்சு. இங்கே ஃபுல்லுமே டாலியாக தான் நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சு. பார்த்திங்களா, ஒவ்வொரு கலரும் பார்க்க நல்லா இருக்குது. இது நம்ம லேண்ட் ஆர்கிட் இருக்குல்ல, அதுதான். இதான் நாங்கள் இருந்த ஹோம் ஸ்டே. ஒவ்வொரு வெரைட்டிஸ் பூவுமே பார்க்க அழகாக இருந்துச்சு. ஒன்றையுமே விட்டு வைக்கவே மனசு வரல. எனக்கு கொஞ்சம் அந்த gardening கில் இந்த gardening இருக்குல்ல, இதில் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கனால எங்கே போனாலும் எல்லா செடியிலையுமே செடி எடுக்கிறதே வள பழக்கமாக போயிடுச்சு. ஸோ என்ன மாதிரி நீங்களும் அந்த மாதிரி இருக்கீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் என்ன வெரைட்டிஸ்னே தெரியலை. அதில் நிறைய பூ வந்திருந்து. இவங்க எல்லாமே இங்கே இருக்க கிளைமேட்டுக்கு வந்து ரெண்டு நாளத்துக்கு ஒரு வாட்டி இல்லைனாக்கி மூணு நாள் ஒரு வாட்டி தான் தண்ணி ஊற்றுவாங்க. அப்படியுமே அந்த செடியெல்லாம் சூப்பராக இருக்குது. ஏன்னா குளிர் தானே, அதனால் வந்து சூப்பராக வளர்ந்து வருது அப்படின்ட்டு சொன்னாங்க. ஆனால் இங்கே இருக்க செடிகள் வந்து நம்ம இடத்துல வந்து நிறைய வந்து வராது அப்படின்னு தான் சொன்னாங்க. ஏன்னா இங்கே கிளைமேட் வந்து சில்லுன்னு இருக்கிறனால நம்ம பிளேஸில் இதெல்லாம் வராது அப்படின்னு சொன்னாங்க. இந்த செடியில் எல்லாமே அவங்க வந்து இப்போ டுவெல் கலர்ஸ் வச்சுருக்காங்களாம். ஸோ இதில் வந்து சீடு மூலமாக தான் இந்த செடி வந்து ஸ்ப்ரெட் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. இதில் வந்து சீடு வந்து மிஸ் ஆகி போச்சு, நான் வாங்காமல் வந்துடுச்சேன் வந்துட்டேன். என்ன பார்த்தீங்களா, இதெல்லாம் நம்ம ஊரில் வந்து சின்ன புல் மாதிரி பூத்துக்கிறது. இங்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பூவை பூத்துருக்குது. இதெல்லாம் சும்மா அவங்க காம்பவுண்ட் வால் இருக்கும்ல, அதில் தான் ஃபுல்லுமே ஸ்ப்ரெட் ஆகி வளர்ந்துட்டு இருந்துச்சு. பார்க்க அழகாக இருக்குது.
அப்புறமா இது ஏதோ வெண்டைக்காய் பூ மாதிரி இருந்துச்சு. ஆனால் ஏதோ ஒரு குரோட்டன்ஸ் செடி தான். என்ன பார்த்தீங்களா, இது நிற்கிது. இங்கே இது நம்ம வந்து இங்கே வந்து துத்தி இலை அப்படின்னு சொல்லுவோம். அந்த இலைக்க சைஸில் தான் இருந்துச்சு. அதில் தான் நிறைய கலர்ஸ் வந்துருந்து பார்த்தீங்களா. இந்த அந்த வெரைட்டிஸில் தான் இது வந்து ரெண்டு மூணு கலர் இருக்குது. இது கம்பு நட்டாக வரும்னு நினைக்கிறேன். நான் நான் கம்பு எடுக்கலை. இவங்க வந்து நிறைய செடி வந்து நர்சரியில் தான் வாங்கி வச்சுருக்காங்க. இல்லாமல் அவங்களே அவங்களுக்குள்ளேயே நிறைய செடிகள் வந்து மாறி மாறி அவங்க வந்து ஷேர் பண்ணிக்குவாங்களாம். இது பார்த்திங்களா நம்ம வீட்டில் நிற்கக்கூடிய ஜர்பரா. அதுவுமே இங்கே வந்து நம்ம ஊரில் நிற்கக்கூடிய செடிகளை விட இங்கே இருக்க செடிகளுக்கு இலை வந்து வித்தியாசமாக இருக்குது. ஸோ கொஞ்சம் ஸ்பாஞ்சாக இருக்குது. நம்ம பார்த்தோன்னா அந்த மாதிரி இருக்காது நம்ம இடத்துல. இங்கே வந்து ஏதோ சீடு தான் நிறைய முளைச்சி நிற்குது. பார்த்தீங்கன்னா நல்லா காடு மாதிரி வளர்ந்துடும் இனி வளரும்போது. இங்கே வந்து மேக்ஸிமம் செடிகளோட க்ரோத் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா இந்த கூலிங் கிளைமேட் பார்த்தீங்களா, அதனால தான். இங்கேயுமே நிறைய குரோட்டன்ஸ் இருக்குது. நான் ஃபஸ்ட்டு ஒரு கிழங்கு எடுத்தேன் அப்படின்னு சொன்னேன் இல்லை, அந்த செடியில் வந்து எல்லோ கலர் இதில் இருக்குது. இந்த எல்லோ கலர் வந்து பார்க்க நல்லா இருந்துச்சு. அவங்க நிறைய சீடுமே முளைக்க போட்டிருந்தாங்க. எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் முளைச்சி வந்திருந்து. ஆனால் அந்த செடிகளுக்கு மூட்டை பார்த்தீங்கன்னா அதில் தண்ணியே இருக்காது, ரொம்ப வறண்டு தான் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா செடி வந்து நல்லா ஹெல்த்தியான செடியாட்டு சூப்பராக இருந்துச்சு. இங்கே வந்து நிறைய டாலியாவும் இந்த கேமலின் வந்து சூப்பராக அந்த கேமரின் ஃப்ளவர் வந்து பூத்து இருந்துச்சு. இது வந்து பிங்க் கலர் நிறைய வந்து கரிஞ்சு போயிடுச்சு, பூத்து முடிச்சிச்சு. அப்புறமா டாலியாவை பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு. இந்த munnar இல் பார்த்தீங்கன்னா சும்மா சாதா இடங்கள்ல இந்த டாலியா வந்து சும்மா போட்டிருக்காங்க. இல்லை அது வந்து தானாக வந்து முளைச்சி வருதா இல்லை அந்த கிழங்கு வந்து ஏதாவது இந்த மாதிரி ஸ்ப்ரெட் ஆகி வருதானே தெரியல. நிறைய இருந்துச்சு, நிறைய கலர்ஸில் இருந்துச்சு. இங்கே எல்லாமே ஃபுல்லும் மேக்ஸிமம் டாலியா தான் வச்சுருந்தாங்க. இதில் வந்து ரெட்டில் வந்து ஒயிட் கலர் காம்பினேஷன் உள்ள டாலியா தான் பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. அப்புறமா இங்கே வந்து செம்பருத்தி பூ மாதிரி ஒரு செடி இருந்துச்சு. ஆனால் அது செம்பருத்தி இலை மாதிரி தான் இருக்குது. அதுவுமே பார்க்க நல்லா இருந்துச்சு. இது நம்ம டாலியா தான். டாலியாவும் இந்த செடியும் தான் பார்க்க நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. பூ எதுவுமே பறிக்கிறதே இல்லை அவங்க, அப்படியே செடியிலே நின்னே வாடி போகிறது மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறமா அந்த டெய்ஸி செடி இருக்குல்ல, டெய்ஸி ஒயிட் கலர் டெய்ஸியுமே வந்து இங்கே நின்றுச்சு. அதுலேயுமே அந்த சீடு மாதிரி இருந்தா, ஆனால் அது சீடு முளைக்குமா அப்படின்னு தெரியலை. ஆனால் அது வந்து பெர்னியல் டைப்பு கிழங்கு மூலமாக தான் பரவும் அப்படின்ட்டு சொன்னாங்க. இங்கே ஃபுல்லுமே இந்த கொஞ்சம் இடம் தான் மண்ணாக இருக்கும். மற்ற மாதிரி இந்த சரிவான பகுதி அங்கேயுமே இந்த டாலியா வந்து நிறைய முளைச்சி நின்றுச்சு.
இங்கே பார்த்தீங்களா, இங்கே ஃபுல்லுமே அந்த டாலியா ஒரு செடி தான் நட்டு வச்சாங்களாம். அதில் தான் அந்த கிழங்கு மூலமாக தான் நிறைய ஸ்ப்ரெட் ஆகி வந்திருக்கு அப்படின்ட்டு சொன்னாங்க. இங்கே ஃபுல்லுமே இந்த கலர் இருந்துச்சு. இதுக்கு அப்புறமா ஒரு இடத்துல வந்து ஃபுல்லுமே டாலியா வந்து நிறைய கலர்ஸில் வச்சுருந்தாங்க. ஸோ அந்த பகுதி போய் பார்க்க முடியலை, அது சரிவான பகுதியில் இருந்தனால வீடியோவும் எடுக்க முடியலை. ஆனால் நல்லா இருந்துச்சு. பார்த்தீங்களா, அந்த கேமரின் செடி தான். அந்த பூ வந்து வாடி போய் நிற்கிது. இந்த குட்டி குட்டியாக இதுதான் இந்த டெய்ஸி பார்த்தீங்களா, இதில் நிறைய சீடு நின்றுச்சு. ஆனால் இது வந்து கிழங்கு மூலமாக தான் பரவுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுலேருந்து எடுக்கலை. இப்போ தான் நம்ம வீடியோ முடிய போகுது. ஸோ நாளைக்குள்ள வீடியோவில் இந்த ஹோம் ஸ்டேயை பற்றி நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஸோ munnar vattavada அங்கே போயிருந்தீங்க போகிறீங்க அப்படின்னா அந்த ஹோம் ஸ்டே நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. நல்லாயிருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு, சீனர் நல்லாயிருக்கும். Thank you friends. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.